அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணி வரை சுவாதி, பின்னர் விசாக நட்சத்திரம். நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ஜோதிட தகவலில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து வெளியே போகும்போதோ எங்கேயாவது வந்து நம்ம ஒரு பெரிய பாம்பு ஒன்று சின்ன பாம்பை விழுங்கிட்டு இருக்க மாதிரி, அதாவது அதை சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி நம்ம வந்து பார்க்க நேர்ந்தால் நம்ம போகிற காரியத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனையாகலாம், இல்லைன்னா வந்து அந்த க விஷயம் நடக்காமல் போகலாம் அப்படின்ட்டு இருக்கு. அதே மாதிரி சிலர் ரொம்ப நாளாக வந்து சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பாம்பு வந்துடுச்சுன்னா ரொம்ப பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் இருக்குது. வீட்டில் வந்து பாம்பு போவதை கண்டால், ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம ஒரு பாம்பு போகிற மாதிரி நம்ம பார்த்தா கூட, அதாவது பொதுவாக பொருள் சேர்க்கை உருவாகக்கூடியது. அவங்களுடைய வீட்டில் வந்து இல்லறம், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும், வாழ்க்கையில் வந்து உயர்வுக்கான நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடியதாக அமையும். ராகு வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய டைம்கள்லாம் வந்து சிலர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பாம்பு போடுறது, இல்லை இன்னொரு வீட்டில் பாம்பு போகிறது பார்க்குறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து பாம்பு வீட்டுக்கு வந்தால் நல்ல விஷயம் நடக்கும், ஒரு மாற்றம், ஒரு பொருள் சேர்க்கை, இதெல்லாம் நடக்க போகுதுங்கிறதுக்கு மாதிரி அர்த்தம். இன்றைய ராசி பலன். மேஷம், உங்களுடைய பிள்ளைங்களின் உடல்நிலையில் கவனம் தேவை. சிலருக்கு மருத்துவ செலவும் பின்னர் வெளியூர் பயணம் சென்று வரக்கூடியதும் நேரும். தொழிற் சார்ந்த முயற்சிகளில் மாலையில் வெற்றியை தரும். தொழிற் சார்ந்த பிரயாணம் அமையலாம். பணவரவு ஏற்படக்கூடிய நாள் இன்று. வேலை பார்க்கும் இடத்தில் மதியம் வரை நெருக்கடியான சூழ்நிலையும் பின்னர் மன அமைதியும் கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. ரிஷபம், உடல்நிலையில் கவனம் தேவைப்படும் நாள். வருமானத்தில் முன்னேற்றம் காணப்படும். காதலர்களுக்கு பிரச்சனையை நெருக்கடியும் தரும். வேலை பார்க்கும் இடத்தில் இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் செய்ய நேரலாம். அதற்கான ஆலோசனையில் ஈடுபடுவீர்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். பணவரவு ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மிதுனம், மருத்துவ செலவு ஏற்படும் நாள். சிலருக்கு தோல் அல்லது உஷ்ண சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படலாம். உறவினர் வீடுகளுக்கு சென்று வர நேரிடும். சிலருக்கு வரன் ச சார்ந்த தகவல்கள் கிடைக்கும். வேலை நிமித்தமாக தொழில் சம்பந்தமாக சிறிய தூர பிரயாணம் வெற்றியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். கடகம், சிறிய தூர பயணம் ஏற்படும் நாள். தாயாரின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். சிலருக்கு பண விரயம் ஏற்படும். புதிய ஆடம்பர பொருட்களை வாங்குவதன் மூலம் ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சகஜ நிலை உண்டு. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்வது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. சிம்மம், பிள்ளைகளுக்கான கல்வி முயற்சிகளுக்கு பலன் தரக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு வீடு இடம் சம்பந்தமான ஆலோசனைகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை செய்ய இன்று உகந்த நாள். பெரிய மனிதர்களின் உதவியும் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் சற்று மன உளைச்சலான சூழ்நிலை அமையும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கன்னி, மருத்துவ செலவு ஏற்படும் நாள். தாயார் அல்லது கணவரின் உடல்நிலையில் கவனம் தேவை. வாகனத்தில் பழுது ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கும். பணச்செலவும் விரயம் ஏற்படுது அப்படிங்கிற கவலை வேண்டாம். சிலர் மருத்துவ செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு, ஏன்னா உங்களுடைய ராசியில் வந்து இப்போது ராசிக்கு அதிபதி புதன் எட்டில் இருக்கார். அதனால் ஏதாவது ஒரு வகையில் செலவு ஏற்படுறதுனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மாற்றங்கள் சீக்கிரமே கிடைக்கும். சிலர் வேலை நிமித்தமாக சிறிய தூர பயணம் சென்று வர நேரிடும். தொழில் சார்ந்த முயற்சிகளை சில நாட்கள் தள்ளி போடுவது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. துலாம், தாயாரின் உடல்நிலை சார்ந்து மருத்துவ செலவு ஏற்படலாம். சிலர் குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் சென்று வருவீர்கள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதும் குடும்பத்தினருடன் சுற்றுலா சென்று மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் சார்ந்த பணவரவு இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. விருச்சிகம், சேமிப்பு வீட்டின் பராமரிப்புக்காக செலவு செய்ய எல்லாம் சிலருக்கு மருத்துவ செலவு மூலம் சேமிப்பு குறையக்கூடிய நாள். சிலர் நகைகள் வாங்க நேரும். வீட்டில் குழந்தைகளின் பிறப்பு விசேஷ நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். சிலர் வெளியூர் வெளிநாடு பயண முயற்சிகளுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. தனுசு, மதியத்திற்கு பின் மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். சிலருக்கு சிறிய தூர பயணம் அமையலாம். வேலை பார்க்கும் இடத்தில் மன நிம்மதியும் அமைதியும் ஆறுதலும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். வேலைக்காரர்களின் ஒத்துழைப்பும் தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு பயன் தரக்கூடிய நாளாக இன்று அமையும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுபவர்கள் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மகரம், தொழில் சார்ந்த புதிய புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். புதிய முயற்சிகள் மூலம் தன்னம்பிக்கையும் புதிய தென்பும் பெறுவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்கள் உதவியும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு வேலையில் கவனக்குறைவால் மீண்டும் அதே வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கவனமுடன் வேலை பார்ப்பது நல்லது. குடும்பத்தினுடன் சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. கும்பம், கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். சிலருக்கு பணவரவு சொத்துக்கள் அடமானம் வைப்பது மூலம் பணவரவு உண்டு. வேலையில் மாற்றங்களை எதிர்பார்க்க நேரிடும். சிலருக்கு அதிகாரியின் ஒத்துழைப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். மதியத்திற்கு மேல் நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும்.
இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீலம். மீனம், வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் உருவாகும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படலாம். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு பயன் தரும். தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கும் நிச்சயம் பயன் தரக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்கள் வருகை அதிகமாகும். புதிய நகைகள் அல்லது ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு மருத்துவ செலவும் இன்று ஏற்படக்கூடிய நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.